கதை தலைப்பு: அலைகளில் பிறந்த வாழ்க்கை. தொடக்க காட்சி. கிழக்குக் கடலில் சூரியன் மெதுவாக உதயமாகும் நேரம். அலைகளின் சத்தம். வலைகளை தோளில் சுமந்து கடலுக்குள் நடந்து செல்லும் மீனவர்கள். அந்த கூட்டத்தில் ஒருவன் முத்து. ஒரு எளிய ஆனால் உழைப்பால் வாழும் மீனவர். முத்துவின் குடும்பம். முத்துவின் மனைவி செல்வி. வீட்டையும் குழந்தைகளையும் வாழ்க்கையின் கஷ்டங்களையும் சமமாக சுமக்கும் பெண். இரண்டு குழந்தைகள். கண்ணன் பத்து வயது, பள்ளியில் படிக்கும் சிறுவன். மீனா ஏழு வயது, கனவுகள் நிறைந்த சின்ன பெண். இந்த குடும்பத்தின் ஒரே வருமானம் கடல் கொடுக்கும் மீன். தினசரி வாழ்க்கை. முத்து தினமும் காலை நான்கு மணிக்கே எழுந்து தன் நண்பர்களுடன் படகில் ஏறி கடலுக்குள் செல்கிறான். சில நாட்கள் நல்ல மீன், சில நாட்கள் வெறும் வலை. ஆனால் வீட்டில் இன்று அப்பா மீன் கொண்டு வருவாரா என்ற எதிர்பார்ப்பு மட்டும் எப்போதும் இருக்கும். மீன் வியாபாரி ராஜா. கடற்கரையில் எல்லோரும் அறிந்த ஒருவர் ராஜா. அவன் ஒரு மீன் வியாபாரி, சேல்ஸ்மேன். மீனவர்களிடமிருந்து மீன் வாங்கி மார்க்கெட்டில் விற்பவன். ஆனால் ஆரம்பத்தில் ராஜா மீனவர்களின் உழைப்பை மதிக்காதவன். குறைந்த விலை, அதிக லாபம், அதுதான் அவன் நோக்கம். மோதல். ஒரு நாள் முத்துவுக்கு பெரிய மீன் சிக்கியது. அந்த மீன் அவன் குழந்தைகளின் பள்ளி கட்டணத்துக்கு உதவும். ஆனால் ராஜா சொன்ன விலை மிகக் குறைவு. முத்து சொல்கிறான், அண்ணா, இன்றைக்கு கொஞ்சம் நல்ல விலை கொடுங்க. ராஜா சிரித்துக்கொண்டே, வேணும்னா குடு, இல்லன்னா வேற யாராவது குடு.
This isn't what we agreed on. Tough luck. That's the deal now.
முத்துவின் மனம் உடைகிறது. திருப்புமுனை. அதே வாரம் ஒரு பெரிய புயல். பல மீனவர்கள் கடலுக்கு போக முடியவில்லை. ராஜாவுக்கும் மீன் கிடைக்கவில்லை. மார்க்கெட்டில் நஷ்டம். அந்த நேரத்தில் முத்து மட்டும் உயிரை பணயம் வைத்து கடலுக்குள் சென்று சில மீன்களை பிடித்து வருகிறான். அதை ராஜாவிடம் கொடுக்கிறான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். மாற்றம். அந்த நாளில் ராஜா புரிந்து கொள்கிறான். மீன் வியாபாரம் மட்டும் இல்லை, மீனவர்களின் வாழ்க்கையும் அதில் உள்ளது. அந்த நாளுக்குப் பிறகு ராஜா மாறுகிறான். நியாயமான விலை, மீனவர்களுக்கு மரியாதை, குழந்தைகளின் படிப்புக்கு உதவி.